நாளைக்கு மே நான்காம் தேதி நாளைக்கு வடலூர்ல மிகப்பெரிய அளவுல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி சார்பாக அறிவிச்சிருந்தாங்க. அதில் குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துக்கிறாங்க. மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம்னா அண்ணன் சீமான் அவர்கள் இல்லாமல் இருக்காது. ஐயா மணியரசன் அவர்கள், தமிழ் தேசிய பேரியக்கத்துடைய ஐயா மணியரசன் அவர்கள் கலந்துக்கிறாங்க. இன்னும் பல தமிழ் தேசிய ஆளுமைகள் வந்து கலந்துக்கிறாங்க. இன்னும் பல அமைப்புகள் கலந்துக்கிறாங்க. அப்ப இந்த மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, வள்ளலாருடைய சத்தியஞான சபை இருக்கக்கூடிய இடத்துல சர்வதேச மையம் அமைப்பதற்காக திமுக அரசு வந்து முனைப்போட வேலை செய்து அதை அமைக்கக்கூடாது அப்படின்னு அந்த அங்கே இருக்கக்கூடிய வடலூர் மக்கள் வந்து கடுமையாக வந்து எதிர்க்கிறாங்க. கடுமையான முறையில் போராட்டம் பண்றாங்க. அந்த சர்வதேச ஆய்வு மையம் கட்டுவதற்கான அந்த குழி போட்டிருக்கக்கூடிய அந்த வேலை வேலை நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, குழி போட்டு அந்த மையம் கட்டுவதற்கான வேலை நடந்துட்டு இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த குழிகளுக்குள்ள இறங்கி மக்கள் போராட்டம் பண்றாங்க, அமைக்கவே கூடாது அப்படின்னு. எதனாலங்க? ஏங்க, வள்ளலாருக்கு வந்து ஆய்வு மையம் மிகப்பெரிய அளவில் அமைச்சா நல்லதானுங்க, அவருடைய புகழை உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்கலாமுங்க. அப்போ எதுக்கு மக்கள் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும்ல. இப்போ எல்லாத்தையும் வச்சு பிரித்து பார்ப்பதற்காக தான் இந்த பதிவு. நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை தரப்புல இருந்து அனுமதி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க, ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. அப்படின்றப்ப அந்த போராட்டம் என்பது நடக்குமா, நாளைக்கு ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதற்கு நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தடையை மீறி நாங்க போராட்டத்தை நடத்தியே தீர்வோம், விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி தடையை மீறி நடத்தினா அடுத்து என்ன செய்வாங்கன்னு தெரியும், கைது நிச்சயமா பண்ணுவாங்க. அப்ப நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நிச்சயமா தடை மீறி அப்படிங்கிற போறப்ப கட்டாயமா கைது பண்ணுவாங்க. அப்ப என்ன நடக்க போகுது நாளைக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. இது எல்லாம் இதை எல்லாத்தையும் பத்தி பேசுவதற்காக தான் இந்த பதிவு. மக்களை பார்த்துலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி அழுதுங்க, பிறகு பேசலாம். முதல்லங்க, ஏங்க வடலூர் மக்கள் வந்து போராட்டம் பண்றாங்க? வள்ளலாருடைய புகழை வந்து உலகமெங்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக தானே இந்த மையம் கட்டப்படுது. வடலூர் மக்களுக்கு என்ன ஆச்சு? எதிர் இதெல்லாம் எதிர்க்கலாமா? அந்த ஊர் மக்களே வள்ளலாருடைய புகழை வந்து உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்கணும்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். இப்போ என்ன விஷயம்னா மக்களே, அந்த வள்ளலார் வள்ளலாருடைய அந்த வடலூர்ல அமைந்திருக்கக்கூடிய வள்ளலாருடைய சத்தியஞான சபை அமைந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு திடல் இருக்குங்க. அந்த திடல்ல தான் அந்த ஒளி வழங்க ஒளியை வழங்கக்கூடிய ஒரு நாள், ஒரு ஜோதி நாளில் வந்து மக்கள் வந்து ஒன்று திரவாங்க. ஒரு திருவிழா மாதிரி வச்சுக்கங்களேன். ஒரு திருவிழா அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் வந்து அந்த திருவிழா தான் கூடுவாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள். அப்படி இருக்கப்ப அந்த இடத்த அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தான் அந்த இடத்த வந்து கொடுத்துருக்காங்க, அந்த கோயிலுக்கு அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்படின்னு இருக்கப்ப அந்த இடத்துல தான் அந்த ஆய்வு மையத்தை போடுறாங்க. அப்படிங்கிறப்ப மக்கள் விடுவாங்களா? இது நாங்க கோயிலுக்கு கொடுத்த இடம், அது கோயில் சம்பந்தப்பட்டது. நீங்க அரசாங்கம் ஏன் தலையிட்டு நீங்க ஆய்வு மையம் ஆய்வு மையம் கட்ட போறேன் அதை கட்ட போறேன்னு எதுக்கு தலையிடுறீங்க?
இன்னைக்கு ஆய்வு மையம் கட்ட போறேன்னு சொல்லுவீங்க, நாளைக்கு உள்ள போறதுக்கு டோக்கன் போடுவீங்க, எங்கள்கிட்ட எங்க ஊருக்காரங்களே டோக்கன் போடுவீங்க. இது தேவையா? அரசாங்கம் எதுக்கு தலையிடுது? முதல்ல நீ ஆய்வு மையம் கட்டு, ஏதோ கட்டு, நீ வேற இடத்துல போய் கட்டு, பக்கத்துல வேற இடமே இல்லையா? எதுக்கு இந்த இடத்துல கட்டுற? இது கோயிலுக்கு சம்பந்தமான இடம் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுதான் விஷயம். அப்ப இந்த ஆய்வு மையம் கட்டுவதற்காக நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருப்பதாக செய்திகள் வருது. அப்ப நூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கிருக்காங்கன்னா அந்த இடத்துல கட்ட போறாங்க அப்படின்னா நாளைக்கு முழுக்க முழுக்க அரசாங்கமே கையில் எடுக்கும். அந்த நிர்வாகம் என்பது, அந்த கோயிலுடைய நிர்வாகம் என்பது எளிமையாக உங்களுக்கு புரியுறாண்டி கோயில் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றேன். அந்த கோயிலுடைய நிர்வாகம் என்பது வந்து வள்ளலார் கோயிலுடைய நிர்வாகம் என்பது முழுக்க முழுக்க அரசாங்கத்திற்கு போச்சுன்னா உருப்படியா இருக்குமா? இது உருப்படியா இருக்குமா? முதல்ல அந்த நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள் நீங்க எதுக்கு தலையிடுறீங்க? முதல்ல திமுக அரசுக்கு எதுக்கு சம்மந்தம் என்ன? நீங்க அந்த இடத்துல தான் கட்டணுமா? இவர் இடமே கிடையாதா? ஏன் அரசாங்கத்தை வந்து இடமே கிடையாதா? இடமே கிடையாதா? சிவகங்கையில் எங்க ஊரை வச்சு சொல்றேனே, சிவகங்கையில வேலுநாச்சியார் அவர்களுடைய அப்பதான் வேலுநாச்சியாருடைய நினைவிடம் என்பது ஒரு இடத்துல இருக்கு. அவங்களுக்கு நினைவு மண்டபம் ஒரு இடத்துல இருக்கு. அது போல கட்டுங்க. நீங்க இப்படிதான் கட்டி வச்சிருக்கீங்க. அப்ப அந்த இடத்துல தான் கட்டணுமா? அதை கட்டக்கூடாதுங்கிறத மக்கள் சொல்றாங்க. பக்கத்துல வேற எங்கேயாவது போய் கட்டிக்கங்கப்பா, உங்களை கட்ட வேணாம்னு சொல்லல, இங்க இந்த இடத்துல கட்டாதீங்க, இந்த இது வந்து கோயிலுக்கு சம்பந்தமான இடம், இங்க பெருந்திரளா மக்கள் கூடுவாங்க வருஷம் வருஷம், அப்ப அந்த அவங்களுக்கு இடையூறு வந்துடக்கூடாது. இது வந்து நாங்க ஒரு நாங்க ஒரு புனிதமான ஒரு தலமா நினைக்கிறோம். இதுல அரசாங்கம் தலையிட்டு நீங்க இதை கட்ட போறோம் அதை கட்ட போறோம்னு கட்டக்கூடாது. இது கட்டுறத நினைச்சா எங்களுக்கு கட்ட தெரியாதா? ஊர்க்காரங்களுக்கு கட்ட தெரியாதா? நாங்க ஏன் கட்டாம இருக்கோம்? நாங்க நினைச்சா என்னென்னமோ பண்ணியிருந்திருப்போமே. ஆனா கோயிலுக்குன்னு ஒதுக்கியிருக்கோம். அங்க பெருந்திரளா மக்கள் திரளுவாங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் திரளுவாங்க வருஷம் வருஷம். அப்ப அந்த இடத்துல கட்டக்கூடாதுங்கிறதா மக்களுடைய ஒரு வேண்டுதலாக வேண்டுகோளாகவே இருக்கு. அப்ப இதற்கு வலு சேர்க்கிற விதத்துல தான் நாம் தமிழர் சார்பாகவும் பல தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாகவும் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இதற்கு தான் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறது காவல்துறை. இப்ப என்னன்னா, காவல்துறை சொல்றவுடைய சொல்லக்கூடிய காரணத்தை பாருங்களேன். தேர்தல் தேர்தல் வந்து இன்னும் அதுக்கான ரிசல்ட் இன்னும் வரல. அப்போ அப்படின்றப்ப அந்த தேர்தல் விதிமுறைகள்லாம் இன்னும் நடந்து தானே இருக்குது. அந்த விதிமுறைகள்லாம் எல்லாமே நடைமுறையில் தானே இருக்குது. அப்போ எந்த ஒரு போராட்டம் எடுக்கக்கூடாது, இது காரணமா? இப்போ நான் என்ன சொல்றேன், தேர்தல் விதிமுறைகளை நீங்கள் காரணமாக காட்டுறீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு கட்சியினுடைய கொடி அடையாளம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா தேர்தல் வந்து இப்போ வாக்கு வாக்குப்பதிவு முடிஞ்சிச்சு, அடுத்து வாக்கு எண்ணிக்கை நடக்கும்ல, அது வரைக்கும் எந்த ஒரு கொடி ஊன்றதோ எந்த ஒரு கட்சி சார்ந்த அடையாளமோ எதுவுமே இருக்கக்கூடாதுல்ல. எதுவுமே இல்லாமல் இருக்கா? ஒவ்வொரு காது குத்தா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், திமுக காரங்க சொந்தக்காரங்களுடைய கல்யாணமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கொடி பறக்கதா இல்லையா? அப்ப இதெல்லாம் தேர்தல் விதிமுறைகள் வருமா? அத்தனை பதாகைகள் போட்டு விட்டுற அடிக்கிறாங்களே, சூரொட்டி அடிக்கிறாங்களே, இது தேர்தல் விதிமுறைகள் வருமா? வரும்லங்க, வரும். இதெல்லாம் வரும். இதெல்லாம் வைக்கக்கூடாது. ஒவ்வொரு இதுக்கும் கணக்காடணும். சூரொட்டி அடிக்கக்கூடாது, பதாகை வந்து இந்த பொதுத்தில் வைக்கக்கூடாது. தேர்தல் கணக்காடணும், வேட்பாளருடைய அந்த வரவு செலவு கணக்கில் காட்டணும்ல. நீங்க சொல்றபடி பார்த்தா அப்ப இதெல்லாம் தேர்தல் விதிமுறைகள் வரும்ல. அப்ப நீங்க போய் தடுத்து நிறுத்துறீங்களா அதெல்லாம்? இன்னைக்கு பாருங்க, திமுக காரங்களுடைய கொடிக்கம்பங்கள் பல இடத்துல பறந்து தான் இருக்கு. திருமணத்திற்கு வந்து அவ்வளவு கொடிகள் ஊன்றாங்க. இது இது அப்ப நீங்க இதை எதிர்க்கணுமா? நீங்க காவல்துறை எதிர்க்கணும்ல.
எப்படிங்க? எங்க அப்ப ஒரு ஆளுக்கு மட்டும் தான் நீங்க வந்து ஆதரவாக செயல்படுவீங்க, இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் எதிராக செயல்படுவோம்னா இது எனக்கு புரியலையே. காவல்துறை என்னங்க, எங்க போராட்டம் பண்ண போறோம், போராட்டம் பண்ண என்ன ஆகும்? சீமான் வந்து ஒரு போராட்டம் பண்றாரு அப்படின்னா அந்த விஷயங்கிறது எதனால மக்கள் போராடி இருக்காங்கிற விஷயங்கிறது வந்து பல மக்களுக்கு போய் சேர்ந்துரும், பல உலகத்தமிழர்களுக்கு போய் சேர்ந்துரும். பெருமளவில் வந்து இதோடைய தன்மை என்பது பெரிய அளவில் ஆயிரும், போராட்டத்தினுடைய தன்மை என்பது பெரிய அளவில் வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துரும். அப்படின்றக்கப்ப அதை போராட்டத்தை நடத்த விடக்கூடாது. இதுதானே. இப்போ என்ன தெரியுமா, நீங்கள் போராட்டத்தை நடத்த நடத்த விட்டா கூட, அனுமதி கொடுத்தா கூட நாங்கள் பாட்டில் பேசிடுவோம், போய் சேரோம், அடுத்த இடத்து சரி ஓரளவுக்கு நகரும். ஆனால் நீங்கள் தடையை போட்டு நீங்கள் நடத்தக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாளைக்கு தடையை மீறி நாங்கள் போய் நடத்துவோம். போராட்டம் என்பது தடையை மீறி நடக்க இருக்கு. இந்த இடத்துல வந்து நீங்கள் சீமானை கைது பண்ணிடுவீங்களா? கைது பண்ணீங்கன்னா அது பெரிய இஷ்யூ ஆகும். எதனால சீமானை கைது செய்யப்பட்டார், சீமான் எதுக்கு கைது, தடையை மீறி ஒரு போராட்டம், எந்த போராட்டத்துக்கு சீமான் போனாரு, எதனால கைது அப்படின்னு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வந்து போய் சேரும். இதற்கு காவல்துறையே தமிழ்நாடு அரசாங்கமே வந்து வழிவகுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. தடையை மீறி பண்ணால் ஒன்றும் கைது செய்வாங்க, இல்லையா சீமானா அந்த வடலூர் கிட்டக்கே விட மாட்டாங்க. எங்கேயா எங்கிட்டு வராரு பார்த்து அங்கேயே கட்டையை போட்டு பிடிச்சி இல்லை நிப்பாட்டி நீங்கள் போயிருங்க, வரக்கூடாது, உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படிம்பாங்க. நீ என்ன பாருங்க நடக்கும் பாருங்க நாளைக்கு. இன்னைக்கு சொல்கிறேன், நாளைக்கு இது நடக்கும் பாருங்க. ரெண்டுல ஒன்று ஒன்று ஆனால் சீமான் அவர்கள் அந்த போராட்டத்துக்கு போனால் அனுமதி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்துவாங்க. அது மீறி ஏதோ பண்ணி சபை அந்த சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போயிட்டாருன்னா கைது பண்ணுவாங்க. இப்போ ரெண்டுல ஏதாவது நடக்கும். ஒன்று அந்த இடத்துக்கு வரக்கூடாது, போராட்டம் நடத்தக்கூடிய நடக்கக்கூடிய இடத்துக்கு வரக்கூடாது, இல்லைன்னா போராட்டம் பண்ணுறப்ப கைது பண்ணணும். ரெண்டு நடக்கும், கட்டாயமாக நடக்கும். நாளைக்கு பாருங்க. அப்படி நடந்துச்சுன்னா நான் நிச்சயமாக சொல்கிறேன், எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்ப்பேன் அந்த விஷயத்த. நீங்கள் நூறு கோடி ரூபா, நான் மறுபடியும் என்ன சொல்கிறோம்னா, நூறு கோடி ரூபா நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னு வேற எங்கேயும் வைக்க வேண்டியதானங்க. உங்களுக்கு என்ன இந்த இடம் தான் கிடச்சிச்சா? மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கல்ல, மக்களுடைய நலன், மக்களுக்கு எது தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுக்கு தான் அரசு. அரசுக்கு எது தேவையோ அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுக்கு மக்கள் கிடையாது. நூறு கோடி ரூபா வேற எங்கிட்டா போய் பெரிய அளவில் இடத்த பார்த்தோம்னா அது கொஞ்சம் செலவாகும். அப்போ இங்கேயே போட்டுருவோம். அதானே அதானே இருங்க, மக்களுடைய வழிபாட்டு தலத்தில் தலையிடுவதற்கு எந்த உரிமையும் அரசாங்கத்துக்கு கிடையாது. அது தனியார் இடம், அந்த இடத்த கையகப்படுத்த பார்க்குறீங்களா? கேள்வி வருதுல. இதான் விஷயம். இதை பற்றிய இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மக்களை நீங்களே சொல்லுங்க. இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு மோசமாக செயல்படுங்கிறதை நீங்க பாருங்க. நாளைக்கு போராட்டம் இருக்கு, தடையை மீறி நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடத்துறாங்க. நாம் தமிழர் கட்சி அந்த சீமானுடைய போராட்டம் தடையை மீறி நடக்குது அப்படின்னாலே அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பார்ப்போம், நாளைக்கு தரமான சம்பவம் இருக்கு. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம. நன்றி உறவுகளை.